திருப்பூர் ரித்தன்யா தற்கொலை வழக்கு கவின் குடும்பத்திற்கு நிபந்தனை ஜாமீன் கிடைத்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை கொடுமை காரணமாக புதுமண பெண் ரித்தன்யா விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், திருமணத்திற்கு முன்பே ரிதன்யா தற்கொலை மனநிலையில் இருந்திருக்கிறார், திருமணத்தில் அவருக்கு விருப்பமும் இல்லை, வரதட்சணை துன்புறுத்தல் ஏதும் நடைபெறவில்லை என்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என வாதிட்டார். முக்கிய சாட்சிகளிடம் விசாரணை முடிவடைந்தது. மனுதாரர்களை சிறையில் வைத்திருக்க அவசியம் இல்லை என கூறி மூவருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். விஜயின் மாநாடு குறித்து சீமான் விமர்சனம். தமிழக வெற்றிக்கழக மாநாடு தொடங்குவதற்கு முன்பே தொண்டர்கள் கூடியது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர், நாட்டில் நிறைய பேருக்கு வேலை இல்லை என்பதை காட்டுகிறது என்று கருத்து தெரிவித்துள்ளார். அதேபோல மாநாட்டில் சீமான் ஒழிக என்று தவெக நிர்வாகிகள் கோஷம் எழுப்பியதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சினிமாவில் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரவில்லை, மார்க்கெட் உச்சத்தில் இருக்கும் போதே வந்திருக்கிறேன் என குறிப்பிட்ட விஜய் இந்த பேச்சின் மூலம் கமல்ஹாசனை மறைமுகமாக விமர்சிக்கிறார் என்று கருதப்பட்டது. இந்த பேச்சு குறித்து சென்னை விமான நிலையத்தில் கமல்ஹாசனிடம் செய்தியாளர்கள் கேள்வியை முன்வைத்தனர். இதில் நான் என்ன கருத்து சொல்ல வேண்டியிருக்கிறது? அவர் என்னுடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லவில்லை. பிறகு நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? முகவரியே இல்லாத கடிதத்திற்கு யாராவது பதில் கொடுப்பார்களா? அவர் என்னுடைய தம்பி என்று விஜய் அவர்கள் பத்தி கமல்ஹாசன் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி இப்பொழுது ரசிகர்கள் கமலிடம் எல்லாம் விஜயின் பேச்சு பலிக்காது, அவர் அசால்ட்டாக தக் லைஃப் கொடுத்துவிட்டு போய்கொண்டே இருப்பார் என தவெகவினரை கிண்டல் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். சென்னையில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை, இன்றும் மழை தொடருமா? எங்கெல்லாம் மழை பெய்யும்? வானிலை ஆய்வு மையம் முக்கிய அலர்ட். சென்னையில் அதிகாலையில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. நுங்கம்பாக்கம், துரைசாமி சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சென்னையில் நேற்று காலை முதல் கடும் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் அதிகாலையில் திடீரென மழை பெய்தது. எழும்பூர், நுங்கம்பாக்கம், தியாகராய நகர், வளசரவாக்கம், ஆழ்வார்பேட்டை, மயிலாப்பூர், போரூர் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்று, இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. வேளச்சேரி, தரமணி உள்ளிட்ட இடங்களிலும் இடியுடன் மழை பெய்தது. மத்திய மேற்கு, அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள், வடக்கு வங்கக்கடலின் சில பகுதிகளில் சூறாவளி காற்று வீசும் எனவும், அதனால் மீனவர்கள் இன்று மேற்குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இன்றும் சென்னையில் பல இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.